Harry Potter and the Prisoner of Azkaban Chapter 17 Part 2 Cat, Rat and Dog. வழியை விடுங்க அப்படின்னு ஹாரி பயங்கரமாக ரான் அண்ட் ஹெர்மாயினியை பார்த்து கத்துவானா. அவன் ரெண்டு தடவை சொல்லணும்னு கூட அங்கே அவசியம் இல்லை. ஏன்னா ஹெர்மாயினி ரொம்ப பயந்துட்டு அங்கேருந்து வேகமாக நகர்ந்து போய் கீழே விழுந்து கிடக்க அதோட அண்ட் ரானோட மந்திரக்கோலை கையில் எடுத்துடும். ரானும் வேகமாக பின்னாடி போய் அங்கே இருக்கிற 4 போஸ்டர் பெட்டில் அப்படியே படுத்துருவான். லைக் கொலாப்ஸ் ஆகி விழுந்துருவான். அவனோட முகமே இவ்வளோ நேரம் ரொம்ப வெளுத்து போய் தானே இருந்தது, இப்போ அது பச்சை கலரில் மாற ஆரம்பிச்சிரும் லைட்டாக. அவனோட உடஞ்சு போன காலை டைட்டாக பிடிச்சிட்டு அப்படியே கொலாப்ஸ் ஆகி விழுந்துருவான் அவன். Sirius Black அங்கே இருக்கிற தரையில் செவத்து பக்கத்தில் போய் நல்லா சாஞ்சு அப்படியே உட்காந்துருப்பானா. அவனோட ஒல்லியா ரொம்ப ஒல்லியாக இருக்கிற செஸ்டெல்லாம் பயங்கரமாக இப்போ ரைஸ் ஆகி ரைஸ் ஆகி ப்ரீத் பண்ணிட்டு இருப்பான். ஏன்னா ஹாரி இப்போ ஸ்லோவாக அவனோட மந்திரக்கோலை உயர்த்திட்டு சீரியஸ் பிளாக்கை பார்த்து நடந்து வருவானா. என்னை கொல்ல போறியா ஹாரி அப்படின்னு அவன் அமைதியாக கேட்பானா. ஹாரி அப்படியே நின்றுவான். அவனோட மந்திரக்கோல் ஸ்டில் பிளாக்கோட நெஞ்சை பார்த்து நல்லா பாயிண்ட் பண்ணி நீட்டி வச்சிருப்பானா. அவன் பிளாக் அப்படியே கீழே குனிஞ்சு பார்ப்பான். பிளாக்கோட லெஃப்ட் ஐலாம் இருக்கும்ல, அதெல்லாம் இப்போ நல்லா காயமாக ஆரம்பிச்சிடும் இவங்க குத்துன குத்துல. அண்ட் அவனோட மூக்குலேருந்து நல்லா இப்போ ரத்தம் கொட்டிட்டு இருக்கும். நீ என் அம்மா அப்பாவை கொன்றிருக்க அப்படின்னு ஹாரி கத்துவானா. அவனோட வாய்ஸ்லாம் இப்போ லைட்டாக ஷேக் ஆகி போயிருக்கும். ஆனால் அவனோட மந்திரக்கோலை நல்லா ஸ்டெடியாக கையில் பிடிச்சிருப்பான். பிளாக் அப்படியே நிமிர்ந்து ஹாரியை பார்ப்பானா. நல்லா உள்ளே போய் இருக்கிற அவனோட கண்களை வச்சு ஹாரியை பார்ப்பான். நான் அதை மறுக்க மாட்டேன் ஹாரி அப்படின்னு அவன் அமைதியாக சொல்லுவான், ரொம்ப குவைட்டாக சொல்லுவான். ஆனால் உனக்கு முழு கதையும் தெரிஞ்சிச்சுன்னா அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. முழு கதை அப்படின்னு ஹாரி திரும்ப அதை ரிப்பீட் பண்ணுவானா. அவனுக்கு கோவத்துல காதெல்லாம் அப்படியே துடிக்க ஆரம்பிச்சிரும். நீ வால்டமோட் கிட்ட அவங்கள வித்துட்ட, எனக்கு அது மட்டும் தெரிஞ்சா பத்தாதா அப்படின்னு அவன் பயங்கரமா கத்துவானா. நீ நான் சொல்றதை கேட்கணும் ஹாரி அப்படின்னு பிளாக் திரும்பவும் சொல்லுவான். இப்போ அவனோட வாய்ஸ் வந்து ஒரு மாதிரி அர்ஜென்ட்டா வேக வேகமா அவன் பேசிட்டு இருப்பான். இல்லைனா நீ கண்டிப்பா ரெக்ரெட் பண்ணுவ, உனக்கு சுத்தமா புரியல அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. நீ நினைச்சிட்டு இருக்கிறத விட எனக்கு நல்லாவே எல்லாமே புரியும் அப்படின்னு ஹாரி கத்துவானா. அவனோட வாய்ஸ்லாம் இப்போ ரொம்பவே ஷேக் ஆக ஆரம்பிச்சிரும். நீ அதை கேட்டதே இல்லை தானே, அவங்க கத்துனதை நீ கேட்டதே இல்லை தானே? எங்கள் அம்மா வால்டமோட் என்னை கொலை பண்ண வரும்போது அவங்க தடுத்து நிறுத்துனாங்க, அப்போ அவங்க கத்துனதை நீ கேட்டதே இல்லை தானே? நீ தான் அதை பண்ண, நீ தான் அதை பண்ண அப்படின்னு ஹாரி பயங்கரமாக கத்துவான். இவங்க ரெண்டு பேரும் அடுத்து மறுவார்த்தை பேசுறதுக்குள்ள ஆரஞ்சு கலர்ல ஒன்று வேகமாக ஹாரியை தாண்டி பறந்து போகுமா. என்னன்னு பார்த்தா நம்ம குரூக் ஷாங்ஸு. அது வேகமாக போய் அங்கே பாதி சாஞ்சு பாதி படுத்து கிடக்கிற சிரியஸோட நெஞ்சில் போய் நல்லா உக்காந்துக்கும். கரெக்டாக Sirius பிளாக்கோட இதயம் இருக்கும்ல, அந்த இடத்துல போய் உக்காந்துக்கும். அது பிளாக் நல்லா கண்ணை மூடி திறந்து கீழே குனிஞ்சு அந்த பூனையை பார்ப்பானா.
கீழே இறங்கு அப்படின்னு அவன் அமைதியாக சொல்லி க்ரூக்ஷாங்ஸை கீழே தள்ளி விட ட்ரை பண்ணுவான். அவன் மேலேருந்து கீழே இறக்கி விட ட்ரை பண்ணிட்டு இருப்பானா. ஆனால் க்ரூக்ஷாங்ஸ் நகரவே நகராது. அதோட கால்களில் இருக்கிற கூர்மையான நகத்தை பிளாக்கோட ரோப்ஸில் நல்லா உள்ளே இறக்கி டைட்டாக பிடிச்சிக்கும். அவரை கீழே இறங்கவே இறங்காது, அசரவே அசராது. அதோட ஃபேஸை நிமித்தி ஹாரியை அதோட மிகப்பெரிய மஞ்சள் நிற கண்களை வச்சு நல்லா முறைச்சு பார்த்துட்டு இருக்குமா. பின்னாடி நின்றுட்டு இருந்த ஹெர்மோயினி லைட்டாக அழுக ஆரம்பிச்சிருப்போ. இதை நினச்சி பாருங்களேன், இந்த சாப்டர் வரைக்கும் இந்த பேஜ் வரைக்குமே சிரியஸ் உண்மையாகவே யாரு, என்ன நடந்துச்சுன்ற உண்மையான கதை யாருக்குமே தெரியாது. மாயாஜால உலகத்தில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, இந்த புக்கு பப்ளிஷ் ஆகி இதை ரீட் பண்ணிட்டு இருந்த எல்லாருமே, இந்த பேஜ் வரைக்கும் ரீட் பண்ணிட்டு இருந்த எல்லாருமே சிரியஸ் ஒரு கொடூரமான ரொம்ப ரொம்ப மோசமான கொலகாரன் தான் நினச்சிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட கொலகாரனை காப்பாத்துறதுக்கு இவ்வளோ நாள் ரான் கிட்ட க்ரூக்ஷாங்ஸ்க்காக சண்டை போட்ட ஹெர்மாயினி இப்போ அது கண்ணு முன்னாடியே சிரியஸ் பிளாக்கை காப்பாத்துறதுக்கு நீ அவரை கொல்லணும்னா நீ ஃபர்ஸ்ட் என்ன கொல்லணும்டா அப்படின்னு சிரியஸ் பிளாக்கோட நெஞ்சு மேலே போய் உட்காந்துட்டு ஹாரியை முறைச்சு பார்த்துட்டு இருக்கிற க்ரூக்ஷாங்ஸை பார்க்கறதுக்கு எப்படி இருந்திருக்கும் அவங்க எல்லாருக்குமே. ஹாரி பிளாக்கையும் க்ரூக்ஷாங்ஸையும் மாற்றி மாற்றி பார்ப்பானா. அவனோட கையில் மந்திரக்கோலை நல்லா டைட்டாக பிடிச்சிருப்பான். இப்போ பிளாக்கை கொல்லணும்னா இந்த பூனையையும் கொல்லணும். அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? அது ஹாரியோட பிஸ்னஸ் கிடையாது. அது சீரியஸ் பிளாக்கை ப்ரொடெக்ட் பண்ணுறேன்ற பேரில் அது செத்துச்சுன்னா அது அதோட பிரச்சனை. பிளாக் இப்போ க்ரூக்ஷாங்ஸை காப்பாற்ற ட்ரை பண்ணானா அவனுக்கு ஹாரியோட அம்மா அப்பாவை விட அந்த க்ரூக்ஷாங்ஸ் மேலே, அந்த பூனை மேலே தான் பாசம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம் அப்படின்னு தான் இப்போ ஹாரி யோசிச்சுட்டு இருப்பானா. அவனோட மந்திரக்கோலை நல்லா அவன் உயர்த்திடுவான். அவனுக்கு அதுக்கான நேரம் வந்துருச்சு. அவங்க அம்மா அண்ட் அப்பாக்காக அவெஞ்ச் பண்ணுற நேரம் அவனுக்கு வந்துருச்சு. அவன் பிளாக்கை கொலை பண்ண போகிறான். அவன் பிளாக்கை கொன்று தான் ஆகணும். இதுதான் அவன்கிட்ட இருக்கிற ஒரே சான்ஸ் அப்படின்னு அவன் பயங்கரமாக யோசிச்சுட்டு இருப்பானா. அப்படியே ஒரு 5 செகண்ட்ஸ் போயிடும். ஹாரி அப்படியே அங்கே ஃப்ரீஸ் ஆகி நின்றுட்டு இருப்பான். அவனோட மந்திரக்கோலை கையில் வச்சுட்டு பிளாக் ஹாரியவே உத்து பார்த்துட்டு இருப்பான். க்ரூக் ஷாங்க்ஸ் பிளாக்கோட செஸ்ட் மேலேயே தான் இன்னும் உட்காந்துருக்கும். ரானோட மூச்சு சத்தம், அவன் மூச்சு விடுற சத்தம் நல்லா ஹாரிக்கு கேட்டுட்ருக்கும். ஹெர்மோயினி அப்படியே சைலண்ட்டாக நின்றுட்டுருக்கும். அதுக்கப்புறம் தான் இப்போ ஒரு புது சவுண்டு அங்கே வரும். கீழே யாரோ நடந்து வந்துட்டு இருக்கிற சத்தம் இவங்களுக்கு கேட்கும். நாங்கள் மேலே இருக்கோம் அப்படின்னு ஹெர்மோயினி இப்போ சடனாக பயங்கரமாக கத்திரும். நாங்கள் மேலே இருக்கோம், இங்கே Sirius Black இருக்கான், வேகமாக வாங்க அப்படின்னு அது பயங்கரமாக கத்துமா. Sirius Black வேகமாக எந்திரிக்க போவான். அவன் மேலே இருக்கிற க்ரூக்ஷாங்ஸ் அப்படியே கீழே விழுந்துரும். ஹாரி அவனோட மந்திரக்கோலை நீட்டியே பிடிச்சிருப்பான். அவனோட மண்டைக்குள்ள ஒரு வாய்ஸ் சொல்லிட்டு இருக்கும், இப்போவே அவனை கொல்லு அப்படின்னு. கீழே இருந்து இப்போ யாரோ வேக வேகமாக மேலே படிக்கட்டில் ஏறி வந்துட்டு இருப்பாங்க. ஆனால் ஹாரி ஸ்டில் சீரியஸாக கொல்லலை. அந்த ரூமோட டோர் இப்போ சத்துன்னு ஓப்பன் ஆகுமா. அங்கேருந்து ஃபுல்லாக ரெட் கலர் ஸ்பார்க்ஸாக உள்ளே வந்துட்டு இருக்கும். யாருன்னு பார்த்தா லூப்பின் வந்திருப்பாரு. அவரோட மந்திரக்கோலை நல்லா முன்னாடி நீட்டிட்டு அவரோட முகத்துல சுத்தமாக ரத்தமே இல்லாத மாதிரி இருக்கும். அவரோட மந்திரக்கோலை நல்லா முன்னாடி நீட்டியிருப்பாரு. வேகமாக அங்கே இருக்கிற ரானை பார்ப்பாரு, ஹெர்மோனியும் பார்ப்பாரு, ஹாரியும் பார்ப்பாரு. ஹாரிக்கு கீழே நல்லா ரத்தத்தோட கிடக்கிற சிரியஸையும் பார்ப்பாரு. எக்ஸ்பிலியார்மஸ் அப்படின்னு லூப்பின் இப்போ கத்துவாரா. ஹாரியோட கையில இருந்த மந்திரக்கோலும் பறந்துரும்.
ஹெர்மாயினியோட கையில இருந்த ஹெர்மாயினி அண்ட் ரானோட மந்திரக்கோள் இருக்குல்ல, அதுவும் இப்போ பறந்துருமா. அந்த 3 மந்திரக்கோளையும் லூபின் கையில பிடிச்சிருவாரு. ஹாரி அப்படியே அங்கே ஆடாம அசையாம நிற்பான். அவனுக்கு சடனாக இப்போ ரொம்ப எம்டியாக ஃபீல் ஆயிட்டு இருக்கும். அவன் அதை பண்ணலை, அவனால் அதை பண்ண முடியல. அவனோட மனசே அவனை ஃபெயில் ஆக்கிருச்சு. அவனால் பிளாக் அங்கே கொல்லவே முடியலை. அவனை திரும்ப டிமெண்டர்ஸ் கிட்ட தான் ஒப்படைக்க போகிறாங்க. தென் லூபின் அங்கே பேசுவார். அவரோட வாய்ஸே ஒரு மாதிரி ஆடாக இருக்கும். ரொம்ப கட்டுப்படுத்தி வச்சிருக்கிற எமோஷனோட பேசுனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அவனை எங்கே சீரியஸ் அப்படின்னு அவர் இப்போ கேட்பாரா. ஹாரி வேகமாக லூப்பினை பார்ப்பான் நிமிந்து. அவனுக்கு சுத்தமாக என்னன்னே புரியல லூப்பின் என்ன பேசுறாருன்னு. அவன் வேகமாக பிளாக்கையும் திரும்ப பார்ப்பானா. பிளாக்கோட ஃபேஸில் எந்த ஒரு எக்ஸ்பிரஷனுமே இருக்காது. ஃபார் அ ஃபியூ செகண்ட்ஸ் அவன் நகரவே மாட்டான். தென் ரொம்ப ஸ்லோவாக அவனோட கையை உயர்த்தி அங்கே கிடக்கிற ராணை காமிப்பானா. ஹாரி ரொம்ப ஷாக் ஆயிடுவான். அவனுக்கு அங்கே என்ன நடக்குதுன்னே புரியல. அவன் வேகமாக திரும்பி ராணை பார்ப்பானா. ஆனால் அப்படின்னு லூபின் ரொம்ப அமைதியாக சொல்லிட்டு பிளாக்கவே ரொம்ப ரொம்ப கூர்மையாக உத்து பார்த்துட்டு இருப்பாரா, ஏதோ அவனோட மைண்ட் அவர் ரீட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி. ஆனால் இதுக்கு முன்னாடி ஏன் அவன் தன்னை வெளியில் காமிச்சுக்கல அப்படின்னு லூபின் சொல்லிட்டு சடனாக இப்போ அவரோட கண்கள்லாம் நல்லா விரியும். பிளாக்கை தாண்டி அவர் எதையோ பார்த்துட்டு இருப்பாரு. அது அவரோட கண்ணுக்கு மட்டும் தான் தெரியுதா என்னன்னு தெரியல. ஏன்னா அங்கே இருக்கிறவங்க யாருக்குமே புரியல என்ன யோசிக்கிறாருன்னு. ஒருவேளை அது அது அவன்தானா, நீயும் என்கிட்ட சொல்லாம அப்படின்னு அவர் ஒரு மாதிரி ஏதேதோ பேசுவாரா. இப்போ ரொம்ப ஸ்லோவா லூபினோட முகத்தை பார்த்துட்டே பிளாக் ஆமான்ற மாதிரி தலையை ஆட்டுவான். ப்ரொஃபஸர் லூபின் அப்படின்னு ஹாரி இப்போ லவுடாக இன்டரப்ட் பண்ணுவான். இங்கே என்ன நடக்குது அப்படின்னு அவன் கேட்டுட்டு இருப்பானா. ஆனால் அவன் அந்த கொஷினை கேட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடியே அவன் கண்ணு முன்னாடி இப்போ பார்த்த விஷயம் அவனோட வாயவே அடைச்சிரும். லூபின் அவரோட கையில் இருந்த மந்திரக்கோலை கீழே இறக்கிடுவாரு. அடுத்த மொமெண்ட் அவர் பிளாக் பக்கத்தில் போய் பிளாக்கோட கையை பிடிச்சி மேலே பிளாக்கை எழுப்புவாரா. க்ரூக் ஷாங்க்ஸ் அந்த ஃப்ளோர்லேயே கீழே விழுந்துரும். தென் பிளாக்கை ஏதோ ஒரு அண்ணன் தம்பி மாதிரி நல்லா கட்டி அணைச்சிப்பாரு. ஹாரிக்கு அங்கே தலையெல்லாம் சுத்த ஆரம்பிச்சிரும். என்னால் இதை நம்பவே முடியல அப்படின்னு ஹெர்மோயினி இப்போ பயங்கரமாக கத்திரும். லூபின் இப்போ பிளாக்கை விட்டுட்டு ஹெர்மோயினியை திரும்பி பார்ப்பாரா. கீழே கடந்த ஹெர்மோயினி இப்போ வேகமாக எந்திரிச்சு நின்று லூபினை கையை நீட்டி காமிச்சு அதோட கண்கள்லாம் நல்லா பெருசாயிரும். ரொம்ப கண்ணை பெருசாக்கி வச்சுட்டு பயங்கரமாக கத்தும். நீங்க நீங்க அப்படின்னு அது சரியாக கத்துமா. ஹெர்மோயினி அப்படின்னு லூபின் சொல்லுவாரா. நீங்களும் அவனும் அப்படின்னு ஹெர்மோயினி சரியாக கத்திட்டு இருக்கும். ஹெர்மோயினி காம் டவுன் ஆகு அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. நான் யார்கிட்டயுமே இந்த விஷயத்த சொல்லவே இல்லை அப்படின்னு ஹெர்மோயினி காத்து கத்து கத்துவாங்க. இவ்வளோ நாளாக இந்த விஷயம் யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு நான் மறைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு அது பயங்கரமாக கத்துமா. ஹெர்மோயினி ப்ளீஸ் நான் சொல்கிறத கேளு அப்படின்னு லூபின் கத்திடுவாரு. நான் உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. ஹாரியோட உடம்பெல்லாம் பயங்கரமாக அங்கே ஷேக் ஆகிட்டு இருக்கும்.
பயத்தினால இல்லை, உச்சக்கட்ட கோவத்தில். நான் உங்களை ரொம்ப நம்பினேன் அப்படின்னு ஹாரி இப்போ லூப்பினை பார்த்து பயங்கரமாக கத்திடுவான். அவனோட வாய்ஸ் கண்ட்ரோலே இல்லாமல் ரொம்ப ஒரு மாதிரி ஷேக் ஆகி அவன் கத்திட்டு இருப்பான். ஆனால் இவ்வளோ நாளும் நீங்கள் அவனோட ஃப்ரெண்டாக இருந்திருக்கீங்க அப்படின்னு அவன் கத்துவானா. நீ தப்பாக சொல்கிற ஹாரி, நான் 12 வருஷமாக சீரியஸோட ஃப்ரெண்டாக இல்லை, ஆனால் நான் இப்போ இருக்கேன், அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னு அவர் சொல்வாரா? இல்லை அப்படின்னு ஹெர்மாயோனி இப்போ சரியாக கத்தும். ஹாரி அவரை நம்பாத, அவர் இவ்வளோ நாளாக பிளாக் இந்த கோட்டைக்குள்ளே வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாரு, நீ சாகணும்னு தான் அவர் நினைக்கிறாரு, அவர் ஒரு மனித ஓநாய் அப்படின்னு ஹெர்மாயோனி சரியாங்க கத்திரும். அப்படியே அந்த இடமே அமைதியாயிரும். ஆனால் எல்லாரோட கண்களும் இப்போ லூப்பின் மேலே தான் இருக்கும். லூப்பின் ஆனால் அங்கே ரொம்ப காமாக நின்றுட்டுருப்பாரு. ஆனால் அவரோட முகம்லாம் ரொம்ப வெளுத்து போய் தான் இருக்கும். இது உன்னோட யூஸ்வலான ஸ்டாண்டர்ட் இல்லையே ஹெர்மாயினி அப்படின்னு இப்போ லூப்பின் பேசுவார். I'm afraid நீ சொன்ன 3 விஷயத்தில் ஒரு விஷயம் மட்டும்தான் கரெக்டு. கோட்டைக்குள்ளே சீரியஸ் வர்றதுக்கு நான் அவனுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணலை. அண்டு ஹாரி இறந்து போகணும்னு நான் நினைக்கிறதுக்கெலாம் இங்கே பேச்சே கிடையாது. பட் நான் ஒரு மனித ஓநாயின்ற விஷயத்த நான் டினை பண்ண மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்வாரா? ரான் இப்போது ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பெட்ல இருந்து எந்திரிக்க ட்ரை பண்ணுவானா. ஆனால் வலி தாங்க முடியாமல் திரும்ப அவன் அப்படியே விழுந்துருவான். வலியில் ஒரு மாதிரி துடிச்சிட்டு இருப்பான் அவன். லூப்பின் இப்போ ரான் பக்கத்தில் நடந்து வருவாரா? அவர் ரொம்ப கன்சர்ன்ட் ஆகி தான் ரான் பக்கத்தில் நடந்து வருவார். என்னை விட்டு தள்ளி போ மனித ஓனாய் அப்படின்னு ரான் சரியாக கத்திடுவான். லூப்பின் அப்படியே நின்றுவார். தென் அவர் இப்போ ஹெர்மோயினியை திரும்பி பார்த்து, உனக்கு இந்த விஷயம் எவ்வளோ நாளாக தெரியும் அப்படின்னு அவர் கேட்பாரு. பல மாசமா அப்படின்னு ஹெர்மோயினி இப்போ ரொம்ப அமைதியாக சொல்லும். ப்ரொஃபஸர் ஸ்னேப் எங்களை அந்த எஸ்ஏவை எழுத சொன்னதுலேருந்து அப்படின்னு ஹெர்மோயினி சொல்லுமா. அவன் ரொம்ப இப்போ சந்தோஷப்படுவான் அப்படின்னு லூப்பின் ரொம்ப கூலாக இப்போ பேசிகிட்டு இருப்பாரு. என்னோட சிம்டம்ஸ் என்னன்னு யாராவது கண்டுபிடிக்கணுன்ற நம்பிக்கையில தான் உங்க எல்லாரையும் அந்த எஸ்ஏவே அவன் எழுத வச்சான் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரு. லூனார் சார்ட்டை செக் பண்ணி முழு பௌர்ணமியப்போ எனக்கு உடம்பு முடியாமல் போனதை வச்சு ரியலைஸ் பண்ணியா, இல்லைன்னா என்னை பார்த்த உடனே அந்த பாகட் மூணா மாறினதை வச்சு ரியலைஸ் பண்ணியா அப்படின்னு லூப்பின் கேட்பாரா? ரெண்டுமே அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லும். த பாகட் இந்த வேட்ரோப் சாப்டரில் லூப்பினை பார்த்த உடனே அந்த பாகட் ஒரு ஆர்பா மாறும். சில்வர் ஒயிட் கலரில் இருக்கிற ஆர்பா மாறும். லாவெண்டர் கூட அதுக்கப்புறம் சொல்லும்ல, எதுக்கு லூப்பினை பார்த்த உடனே அந்த பாகட் கிறிஸ்டல் பால் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். இவங்க எல்லாருமே அது ஒரு கிறிஸ்டல் பாலு, அது ஒரு ஆர்பு அந்த மாதிரி தான் இவங்க நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அது ஃபுல் மூணு. ஹெர்மாயினி ரெண்டுமேனு சொன்ன உடனே லூப்பின் இப்போ சிரிப்பாரு. உன்னோட வயசுல இப்படி ஒரு புத்திசாலியான சூனியக்காரியை நான் இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்ததே இல்லை ஹெர்மாயினி அப்படின்னு அவர் சொல்லுவார். இல்லை, நான் மட்டும் புத்திசாலியாக இருந்திருந்தா நீங்கள் யாருன்ற விஷயத்த அப்போவே எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருக்கணும் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. பட் அவங்க எல்லாருக்குமே தெரியுமே, அட்லீஸ்ட் அங்கே இருக்கிற ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு லூப்பின் சொல்லுவார். நீங்கள் ஒரு மனித ஓநாயின்னு தெரிஞ்சும் டம்பிள்டோர் உங்களை வேலைக்கு எடுத்தாரா, அவருக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா அப்படின்னு ரான் சரியாக கத்துவானா. ஒரு சில ஸ்டாஃப்ஸ் அப்படி தான் நினச்சாங்க அவருக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு. ஆனால் ஒரு சில டீச்சர்ஸ் எல்லாம் அவர் சமாதானப்படுத்துறதுக்கு ரொம்பவே ஹார்ட் ஒர்க் போட்டார்.
என்னை பார்த்து பயப்பட வேணாம், என்னை கண்டிப்பாக நம்பலான்னு அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. அண்ட் அவர் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு ஹாரி இப்போ பயங்கரமாக கத்துவான். இவ்வளோ நாளாக நீங்கள் இவனுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க அப்படின்னு அவன் பிளாக்கை கை நீட்டி காமிச்சு கத்துவானா. Sirius Black இப்போ நகண்டு வந்து அங்கே இருக்கிற 4 போஸ்டர் பெட்டில் வந்து உக்காந்துருவான். அவனோட முகத்தை பயங்கரமாக ஷேக் ஆகிட்டு இருக்கிற அவனோட கைகளை வச்சு மூடிட்டு உட்காந்துருப்பானா. நம்ம குரூக் ஷாங்ஸ் இருக்குல்ல, அது இப்போ ஏறி போய் சிரியஸோட மடியில் உட்காந்துக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கும். ரான் அவனோட காலை பிடிச்சி இழுத்துட்டு அவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்தும் தூரமாக தள்ளி வந்துக்கிட்டு இருப்பான். நான் ஒன்றும் சிரியஸ்க்கு ஹெல்ப் பண்ணலை அப்படின்னு லூப்பின்னு சொல்லுவார். நீ எனக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு சான்ஸ் கொடுத்தேன்னா இங்கே பாரு அப்படின்னு அவர் சொல்லிட்டு இவங்க 3 பேரோட மந்திரக்கோலையும் தனித்தனியாக இவங்க 3 பேரை பார்த்து தூக்கி போடுவாரா. அவங்க 3 பேருமே அவங்களோட மந்திரக்கோலை பிடிச்சிப்பாங்க. ஹாரி அவனோட மந்திரக்கோலை பிடிச்சிட்டு ரொம்ப ஸ்டன் ஆகி நிற்பான். போதுமா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மந்திரக்கோலை எடுத்து அவரோட பாக்கெட்குள்ளே வச்சிடுவாரு. நீங்கள் இப்போ ஆம்டாக இருக்கீங்க, நாங்கள் 2 பேரும் அப்படி இல்லை, இப்போ நான் சொல்கிறத கேட்பீங்களா அப்படின்னு அவர் கேட்பாரு. ஹாரிக்கு இப்போ என்ன யோசிக்கிறதுனே தெரியல. ஒருவேளை இது எதுவும் ட்ரிக்கா அப்படின்னு தான் அவனுக்கு தோணும். நீங்கள் அப்போ அவனுக்கு ஹெல்ப் பண்ணலைனா அப்படின்னு ஹாரி இப்போ ரொம்ப கோவமாக பிளாக்கை பார்த்து கத்திக்கிட்டு இருப்பான். அப்புறம் எப்படி அவன் இங்கே தான் இருக்கான்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு அவன் கேட்பானா. அந்த மேப்பு அப்படின்னு லூப்புன்னு சொல்லுவார். அந்த மரோடர்ஸ் மேப் இன்னைக்கு ஈவினிங் என்னோட ஆஃபீஸில் உட்காந்து அதை தான் நான் உத்து பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. உங்களுக்கு அதை எப்படி ஒர்க் பண்ண வைக்கணும்னு தெரியுமா அப்படின்னு ஹாரி சந்தேகமாக லூப்பினை பார்த்து கேட்பானா. அஃப்கோர்ஸ் அதை எப்படி ஒர்க் பண்ண வைக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு லூப்பின் பொறுமே இல்லாமல் அவரோட கையை ஆட்டிகிட்டே சொல்லிட்டு இருப்பாரு. ஏன்னா அதை எழுதுறதுக்கு ஹெல்ப் பண்ணதே நான் தான் அந்த மூனி. ஸ்கூலில் இருந்தபோது என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வச்ச நிக்நேம் அப்படின்னு அவர் சொல்லுவார். ஹாரி பாட்டர் ஸ்டோரியை மூவிஸில் மட்டும் பார்த்தவங்களுக்கு இது மிகப்பெரிய ஷாக்காக இப்போ வந்திருக்குங்க. ஆமாம், மரோடர்ஸ் மேப்போட ரகசியத்தை கம்ப்ளீட்டாக மூவியில் மறைச்சிருப்பாங்க. என்னது நீங்கள் அதை எழுது அப்படின்னு ஹாரி கேட்டுட்ருப்பானா. ஆனால் இங்கே முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் அதை இன்னைக்கு ஈவினிங் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா அந்த ஹிப்போகிரிஃபை கொல்றதுக்கு முன்னாடி இந்த கோட்டையிலேருந்து யாருக்கும் தெரியாமல் வெளியில் போய் ஹேக்ரிடை நீங்கள் பார்ப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அண்ட் நான் யோசிச்சது கரெக்ட் தானே அப்படின்னு அவர் சொல்லிட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் அந்த ரூமில் நடந்துகிட்டே அவர் பேசுவார். நீ உன்னோட அப்பாவோட அந்த பழைய க்ளோக்கை போட்டுட்டு தான் போயிருப்பேன்னு நான் நினைக்கிறேன் ஹாரி அப்படின்னு அவர் சொல்லுவாரா. உங்களுக்கு எப்படி அந்த க்ளோக்கை பற்றி தெரியும் அப்படின்னு ஹாரி கேட்பானா. எத்தனையோ தடவை ஜேம்ஸ் அதை மேலே போட்டுட்டு மாயமாக மறைஞ்சு போகிறத நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு லூப்பின் திரும்பவும் பொறுமையே இல்லாமல் கையை ஆட்டிகிட்டே சொல்லிட்டு இருப்பாரு. இங்கே பாயிண்ட் என்னன்னா, நீ என்னதான் அந்த இன்விசிபிலிட்டி க்ளோக்கை மேலே போட்டிருந்தாலும் மரோடர்ஸ் மேப்பில் நீ தெரிவ ஹாரி. கிரவுண்ட்ஸில் நடந்து போய் ஹேக்ரிடோட வீட்டுக்குள்ளே நீங்கள் நுழையிறத நான் பார்த்தேன். 20 நிமிஷம் கழிச்சு நீங்கள் ஹேக்ரிடோட வீட்டிலேருந்து வெளியில் வந்து கோட்டையை பார்த்து நடந்து வரதையும் நான் பார்த்தேன். ஆனால் இந்த தடவை உங்கள் கூட வேற ஒருத்தவங்களும் இருந்தாங்க அப்படின்னு அவர் சொல்லுவாரா. என்னது இல்லை, நாங்கள் மட்டும் தான் வந்தோம் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. என்னால் என் கண்ணவே நம்ப முடியல அப்படின்னு லூபின் இப்போ வேகமாக இந்த பக்கமும் அந்த பக்கமும் நடந்துக்கிட்டே பேசிகிட்டு இருப்பாரு, ஹாரி சொல்கிறத காதில் வாங்காமல். மேப் ஏதோ மேல் ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு தான் நான் நினச்சேன். ஏன்னா அவன் எப்படி உங்கள் கூட இருக்க முடியும்? யாருமே எங்கள் கூட இல்லை அப்படின்னு ஹாரி கத்துவானா. அப்புறம் தான் இன்னொன்று ஒரு டாட் உங்களை பார்த்து ரொம்ப ஸ்பீடாக மூவ் ஆகிட்டு வரதையும் நான் பார்த்தேன். Sirius Black உங்கள் மேலே வந்து மோதி உங்கள் கூட இருந்த ரெண்டு பேரை ஓம்பிங் வில்லோ மரத்துக்குள்ளே இழுத்துட்டு போகிறதையும் நான் பார்த்தேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. ஒரு பேரை தான் அப்படின்னு ரான் கோவமாக கத்திக்கிட்டு இருப்பான். நோ ரான், உங்களில் ரெண்டு பேர் அப்படின்னு லூபின் இப்போ சொல்வார். இப்போ அவர் இந்த பக்கமும் அந்த பக்கமும் நடக்கிறத ஸ்டாப் பண்ணிட்டு ராணவே உத்து பார்த்துட்டு இருப்பாரு. அந்த எலியை நான் பார்க்கலாமா அப்படின்னு அவர் கேட்பாரா. என்னது, இதுக்கும் ஸ்கேபர்ஸ்க்கும் இங்கே என்ன சம்மந்தம் அப்படின்னு அவன் கத்திட்டு இருப்பானா. எல்லாத்துக்கும் காரணம் அதுதான், நான் அவனை பார்க்கலாமா ப்ளீஸ் அப்படின்னு லூபின் கேட்பாரா. ரான் ஃபர்ஸ்ட் தயங்குவான். தென் அவனோட ரோப்ஸ்குள்ள கையை விட்டு ஸ்கேபர்ஸை வெளியில எடுப்பானா. அது பயங்கரமாக அங்கே துள்ளிக்கிட்டு இருக்கும். அது எஸ்கேப் ஆகாமல் இருக்கிறதுக்கு ரான் அதோட வாலை நல்லா டைட்டாக பிடிச்சிப்பான். க்ரூக்ஷாங்ஸ் இப்போ பிளாக்கோட மடியில் நல்லா எந்திரிச்சு உட்காந்துட்டு இருக்குமா. ஒரு மாதிரி சாஃப்டாக ஒரு மாதிரி சீறிக்கிட்டு இருக்கும். லூபின் இப்போ ரான் பக்கத்தில் போய் நல்லா அவரோட மூச்சை பிடிச்சிட்டு அந்த ஸ்கேபர்ஸை உத்து பார்த்துட்டு இருப்பாரா. என்ன அப்படின்னு ரான் கத்திட்டு ஸ்கேபர்ஸை பயந்து போய் அவனோட பக்கத்தில் நல்லா பிடிச்சி வச்சுப்பான். இதுக்கும் என்னோட எலிக்கும் இங்கே என்ன சம்மந்தம் இருக்கு அப்படின்னு அவன் கத்துவானா. அது ஒன்றும் எலி இல்லை அப்படின்னு Sirius Black இப்போ சடனாக கத்துவாரு. நீ என்ன சொல்ற? அஃப்கோர்ஸ் அது எலி தான் அப்படின்னு ரான் அங்கே ஷாக் ஆகி கத்திட்டு இருப்பானா. அவன் ஒன்றும் எலி கிடையாது அப்படின்னு லூபின் இப்போ குவைட்டாக சொல்லுவார். அவன் ஒரு மந்திரவாதி அப்படின்னு அவர் சொல்லுவாரா. பீட்டர் பெட்டிக்ரூன்ற பேரில் இருக்கிற அனிமேகஸ் அவன் அப்படின்னு சிரியஸ் இப்போ சொல்லுவாரா. இதோட chapter 17 cat rat and dog கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வரப்போகிற சாப்டரில் மூவிலேருந்து கம்ப்ளீட்டாக மறைச்சி வைக்கப்பட்ட உண்மையான மரோடர்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாரையுமே chapter 18 Moony, Wormtail, Padfoot and ப்ராங்ஸில் வந்து மீட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்லேயும் ஒரு ஹார்ட்டை போட்டுட்ருங்க, இன்ஸ்டாலையும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Until then, bye bye. Tales by Mini.